யாருக்காண்டியும் எந்த சூழல்லையும் நம்மளுடைய தன்னம்பிக்கையை விடாமல் வாழக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எத்தனையோ அவமானங்கள் பட்டிருக்கலாம். அத்தனையும் தவிடு பொடியாக உடச்சி வாழ்க்கையில் ஒரு இடத்த அடைஞ்சே தீர்வன்னு வைராக்கியம் மனம் படைத்த குணம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்திங்கன்னா இரக்க குணத்திலே செஞ்சு நிறைய அவமானத்தை இவங்க சந்திச்சிருப்பாங்க. வாழ்க்கையில் இவங்க படாத கஷ்டமே கிடையாது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுன்னு அடுத்த விஷயத்தை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மனநலம் கொண்டவங்க. யாருக்கும் எந்த உதவி செஞ்சாலும் சொல்லி காட்டுற குணம் இவங்ககிட்ட கிடையாது. எப்படி ஒரு மனிதனுக்கு வந்து சிங்கத்துக்கு ஒரு விஷயத்தை பதிச்சா அதுக்கு சாப்பாடு போடுற மாதிரி, மற்றவங்க பசியில் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் உடனே போய் போய் உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு கொடுத்ததை எந்த இதையும் சரி கண்ணும் கருத்தாக இருந்து பாதுகாப்பு பண்ணுற மனக்குணம் கொண்டவங்க இவங்க. அதே மாதிரி இவங்ககிட்ட எந்த விஷயத்த சொன்னால் அதில் கரெக்டாக இருக்கணும்னு விரும்பக்கூடிய மனநலம் படைத்தவங்க. இந்த குணராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா சீரும் குணம் உண்டு. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து பேசக்கூடிய மனநலம் படைத்தவங்க. இவங்க டிபார்ட்மெண்ட்டில் எல்லா வேலையும் பார்க்கக்கூடியதுலையும் சரி, ஒரு விஷயம் செய்கிறதுலையும் சரி, தெளிவாக செஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை எடுத்து செய்வாங்க. கடமைக்கு செய்யக்கூடிய விருப்பப்பட்ட ஆள் கிடையாது. ஏதோ கடமைக்கு செஞ்சோம் அப்படின்னு துளி கூட விரும்பாத ஒரு மனநலம் கொண்டவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போதும் தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய ராசிக்காரங்க. இவங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும்னு சவால் எடுத்து அந்த விஷயத்தை அடைஞ்சே தீர்வாங்க. யாருக்கிட்டையும் சொல்லிட்டா போதும் அந்த விஷயத்தை செயல்படுத்தி தீர்வாங்க. இவங்க ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டா அந்த விஷயத்தை அடையாமல் விட மாட்டாங்க. இவங்க ரோட்டில் நடந்து போனாலே மற்ற பேர் நம்மளை பார்க்கணுன்னு அப்படி கம்பீரமாக போகக்கூடிய ராசி நலம் கொண்டவங்க தான் இவங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு முன் கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் எந்த கோபம் பட்டாலும் சரி அவங்ககிட்ட அன்பும் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி முற்போக்கு சிந்தனையாக சில விஷயத்தை யோசித்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தொலைநோக்க பார்வை கொண்டு இவங்க எந்த விஷயம் இது இப்படி நடக்கும், இப்படி நடக்காமல் இருக்கலாம் அப்படின்னு ஆலோசனை கொடுக்கக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் செய்கிறா இருந்தாலும் சரி, இப்போ இவங்களுக்கு சனி பகவானுடைய சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு நினச்சி இவங்க மனசை தளர விடாமல் சில விஷயத்த குரு பகவான் நமக்கு எதுனா பார்த்துக்கிடுவான்னு நம்பிக்கையோட வாழக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. இவங்களுக்கு எப்போதும் குரு பகவான் வந்து துணை இருப்பார். இப்போ வந்து 11ஆம் இடத்துல குரு பகவான் உங்க கூட இருக்கிறதுனால நீங்கள் அடுத்தடுத்து எந்த விஷயம் பண்ணாலும் உங்களுக்கு நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயமும் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த சூழலையும் நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்து சக்ஸஸாக தான் இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் கை கூட தான் போகுது. இவங்க அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க ஒவ்வொரு விஷயமும் யாருக்கும் தெரியாமல் செஞ்சு இவங்க சாதிச்சது நிறைய இருக்கும். ஆனால் அந்த சாதனையை தனக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு பேரு புகழுக்காண்டி இவங்க வாழ மாட்டாங்க. நமக்கு ஒரு விஷயத்த வெளிப்படுத்தி மற்றவங்க நம்மளை பார்க்கட்டும்னு மனம் படைத்தவங்க தான் இவங்க. இவங்க யாருக்கும் எந்த சூழலையும் உதவி செய்கிற மனசு இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட போய் சொன்னால் அறவே ஆகாது. இவங்களுக்கு வந்து நேர்மையாக இருக்கணும்னு அதிகமாக விரும்புவாங்க. சொன்ன டயத்தில் சொன்ன விஷயத்துக்கு போய் நிற்கணும்னு விரும்பக்கூடிய ராசிக்காரங்க இவங்க.
ஒரு ஆள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டா அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு போராடி அந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்த கடன் வாங்கியிருக்காங்கன்னா அந்த கடத்தை சொன்ன டயத்துக்கு கொடுத்துருவாங்க. இவங்க யாரும் கடத்தை இவங்க வந்து யாருக்கும் கொடுக்கணும், இவங்க சொன்ன டயத்துக்கு கொடுக்கலன்னா இவங்ககிட்ட திரும்ப கடன் வாங்க முடியாது. இவங்ககிட்ட சொன்ன வாக்கை கரெக்டாக காப்பாற்றினாதான் இவங்க அடுத்தடுத்து உதவி செய்யக்கூடிய மனசு இவங்ககிட்ட இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் எந்த சூழல்லையும் சரி ஒரு உதவி செய்கிறான்னா இறங்கி வேலை செய்வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பிடிக்கலைன்னா அந்த விஷயத்த வந்து ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி மனநலம் கொண்டவங்க தான் இவங்க. இவங்களுக்கு கிடைக்காத விஷயத்துக்காண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஏன் கிடைக்கலன்னு போராடி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சிந்திச்சு வாழக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு முத நாள் ராத்திரியே உட்காந்து யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு தான் அடுத்தது நம்ம பண்ணலாம், நம்ம அடுத்தடுத்து இப்படி தான் பண்ணணும்னு பிளான் போட்டு வாழக்கூடிய மனநலம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்தை அடைய போகிறோமோ அந்த விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு குறிப்பிட்ட நாட்களை போட்டு அந்த விஷயத்தை அடைஞ்சிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணக்கூடிய ராசிக்காரங்க இவங்க. இவங்களுக்கு இப்போ வந்து சில நேரங்கள் சரியில்லாத காரணத்தினால சில விஷயங்களை வந்து லாக் ஆகி இருக்கலாம். அந்த லாக் ஆகி இருக்கக்கூடிய எல்லாமே இப்போ உங்களுக்கு தீர்வாகி அடுத்தடுத்து எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு லோன் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு லோன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த எளிமையாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து நேரம் சரியில்லை, நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்யாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா காலபைரவரை போய் வணங்கிட்டு வந்தால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். காலபைரவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பரிகாரத்துக்குள்ள ஒரு தலம் தான். அந்த தெய்வத்துக்கு போய் ஒரு அனல் தெய்வம் போய் ஒரு விளக்கு போட்டுட்டு ஒரு 21 துறை சுற்றிட்டு வணங்கிட்டு வாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சுற்றி வணங்கிட்டு வாங்க. அதுவும் ராகுகால பூஜையில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்கும். அது ஒரு 3 வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்காத விஷயம் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அடையணும்னு ஆசைப்பட்டுட்டாங்கன்னா அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு மட்டும்தான் திங்க் பண்ணி வாழ்வாங்க. இவங்களுக்குடைய தொலைநோக்கு பார்வையிலிருந்து எந்த விஷயத்தை அடையணும் ஆசைப்படாத எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி யார் என்ன பேசினாலும் உங்கள் மைண்டில் வைக்காமல் நீங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு நீங்கள் திங்க் பண்ணக்கூடிய மனதுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு சுய புத்தி அது ஏற்கனவே இயற்கையாகவே அதிகம். அதனால உங்களுக்கு சொல் புத்தி யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட கம்மி தான். ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொன்னால் கேட்கணும்னு விரும்பக்கூடிய மனநிலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ராசிக்காரங்க தான் நீங்கள். இந்த ராசிக்காரங்க எப்போதும் எந்த சூழலையும் சரி சந்தோஷமாக இருக்கிறதுக்காண்டி என்ன விஷயம்னாலும் எந்த விஷயத்தையும் இழக்கவும் தயார். அந்த விஷயத்தை இழந்தா அந்த விஷயத்தை கிடைச்சே ஆகணும்னு வைராக்கியம் கொண்டவங்க நீங்கள். இந்த ராசிக்காரங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் கிடைக்கல அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு பரிகாரத்தை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விஷயத்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சு கிடைக்கலன்னா திரும்பியும் என்ன செய்யணும்னு பிளான் போடக்கூடிய ராசிக்காரங்க தான் இவங்க. அப்படி சில விஷயம் கிடைக்கலனாலும் நீங்கள் வந்து உயிரினம் காக்காவுக்கு வந்து எள்ளு சாதம் வச்சிங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் மாறி உங்களுக்கு இந்த பயிர் சொன்னோம் இல்லையா, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் எள்ளு சாதம் வைக்கும் போது உங்களுக்கு வீட்டில் வந்து பிதிரு தோஷம், அதே மாதிரி வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்துமே நீங்கி அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல சுபகாரியங்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த விஷயம் பண்ணாலும் மனதார பண்ணுங்கள். சில விஷயம் உங்களுக்கு சக்ஸஸாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து எப்போதுமே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து மனதார செஞ்சு நிறைய விஷயத்தை கஷ்டப்பட்டு அடைஞ்சதுனால அடுத்தவங்களுடைய கஷ்டம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் அடிப்படையில் யாருமே படாத கஷ்டத்தை நீங்கள் பட்டு தான் வாழ்க்கையில் ஒரு இடத்த அடைஞ்சிருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்கள் மனசில் எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யக்கூடிய மனநலம் படைத்தவங்க தான் நீங்கள். அதனால தான் உங்களை வந்து கம்பீர ராசி, அதுதான் சிம்ம ராசின்னு சொல்லதாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க கோபக்கார ராசியாக இருந்தாலும் சரி, சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் உடையவங்க நீங்கள் தான். நீங்களுக்கு வந்து கிடைக்காத விஷயங்கள் எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நான் சொன்ன பரிகாரத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வீட்டில் உங்களில் என்னன்னாலும் சரி உங்களை ஆலோசனை கேட்டுட்டு செய்கிறது நல்லது. இது வரைக்கும் நீங்கள் கிடச்சி சில விஷயத்தில் ஏமாந்துருக்கலாம். இனிமேல் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு நல்லது. இப்போதைக்கு யாருக்கும் வந்து ஜாமீன் போடாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாமீன் போட்டு லாக் ஆகிட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து சில விஷயங்கள் வந்து நடந்துடலாம். என்னென்னா யாராவது வந்து க்ளோஸ் நண்பர்கள் வா லோன் வாங்கி தாயேன், எனக்கு நான் கொஞ்ச நாளில் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிடலாம். அதில் நீங்கள் கவனக்குறைவில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க. நீங்கள் பாதித்தது வரைக்கும் போதும், உங்களை எந்த சூழலையும் நீங்கள் பாதிக்கப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் செஞ்ச உதவியெல்லாம் யாருமே நன்றி இல்லாமல் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். ஆனால் நீங்கள் செஞ்ச உதவியை யாருமே வந்து ஏறெடுத்து உங்களை பார்க்காத குணத்தில் இப்போ சில சூழலில் நீங்கள் கஷ்டப்படலாம். இந்த கஷ்டத்தில் உங்களை புரிஞ்சுக்கிடலையே மற்றவங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த ஃபீலிங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கடுத்து உங்களை தேடி சுற்றி சுற்றி நண்பர்கள் வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் நல்ல குணம் படைத்ததுனால உங்களுக்கு பெஸ்ட்டு நண்பர்களுக்கு மட்டும் உதவி செய்யுங்க. அதுவும் உங்களால் முடிஞ்சதுக்கு போய் மட்டும் செய்யுங்க. யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம், யாருக்கும் கடன் வாங்கியும் கொடுக்க வேண்டாம். என்ன சூழலோ உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை மட்டும் செஞ்சு கொடுத்து என்னால் இதுதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நண்பர்கள் வட்டத்தை வச்சுக்கோங்க. யாருக்கும் அக்கா தங்கச்சிகளுக்கு இது கடன் கொடுக்கல் வாங்கல் எதுவும் இருக்குதுன்னா கொஞ்சம் தேவைக்கு கொடுத்துட்டு வாங்கிட்டு இருங்க. இல்லாட்டினா நீங்கள் பிரச்சனையில் மாட்டுறதுக்கு வேண்டாம்னு தான் இந்த கருத்தை சொல்கிறேன். உங்கள் சிம்ம ராசி உள்ள ராசி நண்பர்கள் யார் இருந்தால் இந்த பதிவை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள்.